என்ன செய்தாலும் உங்கள் குழந்தை வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறார்களா? இந்த 7 விஷயங்கள் செய்தால் போதும், 10 நாளிலேயே வித்தியாசம் தெரியும். இது பல பெற்றோரின் நாள்தோறும் மனதில் உலவும் கேள்வியாக இருக்கிறது. குழந்தைகளின் உயரமும் எடையும் சரியான அளவில் வளர வேண்டும் என்பதே பெற்றோர்களின் எதிர்பார்ப்பு. ஆனால் அதற்கு சரியான உணவு முறை, தூக்க முறை, உடற்பயிற்சி மற்றும் மனநிலை ஆகியவை முக்கியமாக விளைகிறது. வளர்ச்சிக்கான முதற்கட்டமாக குழந்தைக்கு அவசியமான ஊட்டச்சத்துக்களை வழங்குவது உணவு முக்கியம். நாள்தோறும் இரும்புச்சத்து, சதுரச்சத்து, புரதச்சத்து மற்றும் கால்சியம் நிறைந்த உணவுகளை அளிக்க வேண்டும். முட்டை, பால், நாட்டுக்கோழி, பசும்பால், தயிர், கீரை வகைகள், முழு தானிய உணவுகள் ஆகியவை வளர்ச்சிக்கு நல்ல தூண்களாக இருக்கிறது. குறிப்பாக காலை உணவை தவறாமல் கொடுப்பது மிகவும் கட்டாயம். தூக்கம் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. குழந்தைகள் குறைந்தது 9 முதல் 11 மணி வரை தூக்கம் கொள்ள வேண்டும். நரம்பியல் வளர்ச்சி மற்றும் ஹார்மோன்கள் சரியாக செயல்பட தூக்கம் கட்டாயம். அதிக நேரம் மொபைல், டிவி பார்ப்பது போன்ற பழக்கங்களை தவிர்த்து மாலையிலேயே தூக்கத்திற்கு ஏற்ப சூழலை உருவாக்க வேண்டும். குழந்தைகள் நாள்தோறும் உடற்பயிற்சி செய்யும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். விளையாட்டுகளும் இயற்கை சுற்றுச்சூழலுடன் உறவாடுவதும் மிகவும் முக்கியமானவை. அது தசை வளர்ச்சிக்கு மட்டுமல்ல, ஹார்மோன் செயல்பாடுகளுக்கு உதவியாக இருக்கும். பள்ளிக்கு பிறகு சிறிய நேரம் வெளியில் விளையாட வைப்பது நல்லது. மனநிலை மற்றும் உற்சாகமும் வளர்ச்சிக்கு பங்களிக்கும். குழந்தைக்கு மன அழுத்தம் வரக்கூடிய சூழல் இருந்தால் உடல் வளர்ச்சி தடைப்படும். எளிய வார்த்தைகளில் பேசுதல், குழந்தைகளை ஊக்கப்படுத்துதல், எண்ணங்களை கேட்டு மதிப்பது ஆகியவை மனநலத்தையும் உடல் நலத்தையும் மேம்படுத்தும். மருத்துவ பரிசோதனைகள் அவ்வப்போது தேவை. சிலருக்கு ஹார்மோன்கள் குறைவாக இருப்பதால் வளர்ச்சி தாமதமாகும். பீடியாட்ரிக் என்டோக்ரினாலஜிஸ்டை சந்தித்து கிரௌத் ஹார்மோன் அளவை பரிசோதிக்கலாம். தேவையானால் டாக்டரின் ஆலோசனையின் பேரில் சிகிச்சை மேற்கொள்ளலாம். சூரிய ஒளி நம் உடலில் விட்டமின் டி சத்தினை சுயமாக உருவாக்க உதவுகிறது. இது எலும்பு வளர்ச்சிக்காக முக்கியமானது. குழந்தைகளை நாள்தோறும் காலை நேரத்தில் குறைந்தபட்சம் 20 நிமிடங்கள் வெளியில் விளையாட விடுவது நல்லது. இது இயற்கையான வளர்ச்சிக்கு தூண்டுகோலாக அமையும். வீட்டிலேயே மூலிகை சத்து கொண்ட நாட்டு மருந்துகள் உதவியாக இருக்கலாம். அழிக்கீரை, முருங்கைக்கீரை, நெல்லிக்காய், பூண்டு போன்றவை தினசரி உணவில் சேர்த்தால் குழந்தையின் செரிமான சக்தியும் நோய் எதிர்ப்பும் வளர்ந்து உடல் அளவிலும் மேம்பாடு காணப்படும். குழந்தைக்கு நாள்தோறும் ஒழுங்கான கட்டமைப்பில் உணவளிக்கும் பழக்கம் வளர்க்கப்பட வேண்டும். காலை, மதியம், மாலை, இரவு என 4 வேளையும் நேரத்தில் உணவு கொடுத்தால்தான் வளர்ச்சி சீராக இருக்கும். இது ஹார்மோன் நேரங்களை ஒழுங்குபடுத்த உதவுகிறது. ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் குழந்தையின் வளர்ச்சியை பிறருடன் ஒப்பிட்டு மன அழுத்தம் ஏற்படுத்தக்கூடாது. ஒவ்வொரு குழந்தைக்கும் தனித்துவமான வளர்ச்சி இடைவேளை இருக்கிறது.
உணவு முறை, தூக்கம், உடற்பயிற்சி, மகிழ்ச்சி இவை நன்கு இருந்தால்தான் வளர்ச்சி இயற்கையாகவே வேகமாக நடைபெறும். குழந்தையின் வளர்ச்சி என்பது உடலளவுக்கும் புத்திசாலித்தனத்திற்கும் நேரடியாக தொடர்புடையது. எனவே குழந்தையின் அறிவுத்திறனை அதிகரிக்கவும் நினைவுத்திறனை வளர்க்கவும் நாள்தோறும் முட்டை, பன்னீர், பாதாம், வேர்க்கடலை, வாழைப்பழம் போன்றவை உணவில் இடம்பெற வேண்டும். இவை நரம்பு முடிச்சுகளுக்கு தேவையான எளிதில் செரிமானமாகும் எண்ணெய் கொழுப்புகளை வழங்கி துல்லியமான சிந்தனைக்கு வழிவகுக்கும். சிந்தனை தெளிவாக இருந்தால் குழந்தையின் செயல்பாடுகளும் முன்னேறும். இவை தவிர குழந்தைகளுக்கு பாசமும் பேணுதலும் மிகவும் முக்கியமான ஊட்டச்சத்து எனலாம். பெற்றோர் குழந்தைகளுக்கு நேரம் செலவிட்டு பேசுவது, கேட்பது, சிரிப்பது போன்ற உரையாடல்களே குழந்தையின் உடல் மற்றும் மன வளர்ச்சிக்கு தூண்டுகோலாகும். குழந்தை தன்னை மதிக்கப்படுகிறார் என்பதை உணரும் போது அவளது ஹார்மோன்கள் நன்கு செயல்பட தொடங்குகின்றன. இதுவே உடலிலும் உயரத்திலும் வேகமான வளர்ச்சியாகவும் மன ஆற்றலிலும் திலகமாகவும் உருவாகும். இவற்றை தேர்ந்தெடுத்து கவனித்தால் உங்கள் குழந்தை உடலும் மனமும் நலம் பெற்று சுறுசுறுப்பாக வளரும்.